ஒரு ஷேடு, ஒரு ஃப்ளவர் வந்து ஷேடாக வரும். இது ஃபுல்லாக பிஸ்தா வந்து கோல்டு அண்டு லைட் கிரே அந்த ஃப்ளவரில் மட்டும்.
நெக் பேட்டர்ன் பாருங்க.
ஓகேங்களா? ஓகேவா? இது ஸ்லிட்டு தான், சைடு ஸ்லிட்டு தான். சரிங்களா? இது என்ன பிராண்டுமா? அதே தானே?
காவியா தீபிகா.
காவியா தீபிகா. நம்ம தீபிகா படுகோனக்கா இருக்காங்களா, அவங்களோட சிஸ்டர் தயாரிச்சது. சரிங்களா? ம், ஓகேவா? நிறைய பேர் வச்சிருக்காங்க. சேம் அதே தான், elastic adjustment, same knot adjustment, சூப்பராகவே இருக்கு ஃபிட்டிங்.